ஏன் அல்லாஹ் சோதிக்கின்றான்? ஏன் அல்லாஹ் இவ்வளவு இந்த சமூகத்திற்கு சோதனைகளை கொடுக்கின்றான்? ஏன்? நான் ஒரு நிலம், என்னுடைய நிலம் இருக்கிறது, அந்த நிலத்திலே என்னுடைய முதலை போட்டு நான் ஒரு வீட்டை கட்டுகிறேன் என்றால் யாராவது நீ ஏன் அந்த நிலத்திலே வீட்டை கட்டினாய் என்று கேட்க முடியுமா? முடியுமா? அந்த வீட்டை கட்டி முடித்தவுடன் நான் இடிக்கிறேன் என்றால் யாராவது வந்து நீ ஏன் இந்த வீட்டை இடிக்கிறாய் என்று கேட்க முடியுமா? கேட்க முடியுமா? முடியுமா? என் பிள்ளையை நான் அடிக்கிறேன் என்றால் பக்கத்தில் இருப்பவர் ஏன் உன் பிள்ளையை அடிக்கிறாய் என்று கேட்க முடியுமா? முடியுமா? இந்த வானம் யாருடையது? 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 அல்லாஹ். இந்த பூமி யாருடையது? அல்லாஹ். இந்த மனிதர்கள் யாருக்குரியவர்கள்? யோசித்து பாருங்கள். லா, அல்லாஹ் சொல்லுகின்றான், லா யுஸ்அலு அம்மா யஃஅல் வ ஹும் யுஸ்அலூன். அல்லாஹ்வை ஏன் என்று யாரும் கேட்க முடியாது. ஏன் இப்படி செய்கிறான் அல்லாஹ் என்று யாரும் கேட்க முடியாது. அவன்தான் கேள்வி கேட்பான். அவன்தான் கேள்வி கேட்பதற்கு தகுதியுடையவன். இப்படி யாராவது கேட்டால், ஏன் அல்லாஹ் இப்படி செய்கிறான், ஏன் அல்லாஹ் இப்படி சோதிக்கிறான், ஏன் அல்லாஹ் இன்னும் வெற்றி கொடுக்கவில்லை, ஏன் அல்லாஹ் இன்னும் முஸ்லிம்களின் பிரச்சனையை தீர்க்கவில்லை என்று ஒருவன் கேட்டால், மார்க்கறிஞர்களுடைய அக்கீதா, குறிப்பாக இமாம் தொஹாவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய அக்கீதாவிலே சொல்லுகிறார்கள், யார் ஒருவன் ஏன் இப்படி அல்லாஹ் செய்கிறான், ஏன் இப்படி அல்லாஹ் செய்யவில்லை என்று கேட்டால் அவன் குர்ஆனுடைய ஹுக்குமை மறுக்கிறான். குர்ஆனுடைய ஹுக்குமை ஒருவன் மறுத்தால் அவன் காஃபிர். அல்லாஹ் பாதுகாப்பான், அல்லாஹ் பாதுகாப்பான். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்விற்கென்று ஒரு தனி வழி இருக்கிறது. அல்லாஹ்விற்கென்று ஒரு செயலை செய்து முடிப்பதற்கு ஒரு தனி வழி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய அந்த வழியில், அல்லாஹ்வுடைய அந்த வாக்குறுதியில் அல்லாஹ் வாக்கு மீற மாட்டான். இன்ன வஅதல்லாஹி ஹக் வமா கதருல்லாஹ் ஹக்க கத்ரிஹ். வாக்கு மீற மாட்டான் அல்லாஹ். யோசித்து பாருங்க, உயர்ந்தவர்களாக நாம் வாழ்கிறோமா? அல்லாஹ்வுடைய உதவியோடு நாம் வாழ்கின்றோமா? இந்த பூமியுடைய ஆட்சி அதிகாரங்கள் எம்மிடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறதா? இருக்கிறதா? இருக்கிறதா? ஆனால் அவன் நாடிவிட்டால் ஃபலா காலிப லக்கும். அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தால், வெற்றி அளித்தால் யாரும் அதை மிகைக்க முடியாது. வயஹ்துல்கும், கொஞ்சம் கேளுங்கள், வயஹ்துல்கும் ஃபமன் தல்லதி யன்சுருக்கும் மின் பஅதி. அல்லாஹ் உங்களை கைவிட்டு விட்டால் உங்களுக்கு அல்லாஹ்வை தவிர வேறு யார் உதவி செய்ய முடியும்? உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? யோசித்து பாருங்கள். கண்ணியத்துக்குரியவர்களை, ஏன் இந்த குழப்பங்கள்? ஏன்? உதாரணம், உஹதுடைய போர்க்களம். உஹதுடைய போர்க்களம், பத்ரிலே வெற்றி பெற்று முஸ்லிம்கள் வருகிறார்கள் ஈமானோடு உஹதுக்கு. யார் அந்த மைதானத்தின் தலைவர் முஸ்லிம் படையிலே? அல் காயிதுல் மைதான், மைதானத்துடைய படை தளபதி யார்? உஹதிலே படை தளபதி யார்? படையை வழிநடத்துபவர் யார்? யார் யார் படையை வழிநடத்துறது உஹதிலே? முஹம்மது ரசூலுல்லாஹ். அப்படித்தானே? அல்லாஹ்வுடைய தூதர் அந்த படைக்கு தலைவர், அல்லாஹ்வுடைய ஹபீப் அந்த படையை வழிநடத்தியவர். பின்னால் இருந்தவர்கள் யார்? சஹாபாக்கள், அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கூட்டம். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன், அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள் என்று சுப செய்தி சொல்லப்பட்ட ஒரு கூட்டம். ஆனால் ஏன் ஏன் உஹதிலே ஏற்பட்ட அந்த தடுமாற்றம்? ஏன் அந்த உஹதிலே முஸ்லிம்கள் பின்னால் சென்றார்கள் திரும்பி? ஏன் 70 சஹாபாக்கள் கொலை செய்யப்பட்டார்கள்? ஏன் அல்லாஹ்வுடைய தூதருடைய பல் உடைக்கப்பட்டது? ஏன் அந்த சோதனைக்கு காரணம்? அல்லாஹ் சொல்லுகின்றான். ஆல இம்ரானுடைய 165வது வசனம், அவலம்மா அஸாபத்துக்கும் முஸீபத்துன் கத் அஸபத்தும் மிஸ்லைஹா குல்தும் அன்ன ஹாதா. பத்ரிலே பல மடங்கு, 2 மடங்கு இதை விட சோதனையை அவர்களுக்கு திருப்பி கொடுத்தோம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த படைக்கு தலைவராக இருந்தாலும், மூமின்கள் இந்த படைக்கு பின்னால் இருந்தாலும், அன்னஹாதா, இந்த சோதனை எப்படி வந்தது என்று நீங்கள் கேட்கிறீர்களா? அல்லாஹ் சொல்லுகின்றான், அன்னஹாதா குல், நபியை சொல்லுங்கள், ஹுவ மின் இந்தி அன்ஃபுசிக்கும், உங்களால் வந்தது, உங்களால் வந்தது. இந்த சோதனைக்கு, இந்த குழப்பத்திற்கு காரணம் அல்லாஹ் அல்ல.
அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அம்பை எய்தக்கூடியவர்களை பார்த்து, இந்த போர் முடியும் வரை, நான் கட்டளையிடும் வரை இந்த மலையிலிருந்து நீங்கள் கீழே இறங்கி வரக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு கட்டளை, ஒரு கட்டளை மூமின்கள் மத்தியிலே மீறப்பட்டது. என்ன ஆனது? அல்லாஹ் விட்டு விடுவான். அல்லாஹ் தன்னுடைய உதவியை நிறுத்தி விடுவான். அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறை, அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒரு கட்டளையை மாறு செய்ததாலே அல்லாஹ்வுடைய உதவி நிறுத்தப்பட்டது என்றால், இந்த சமூகம், நம்முடைய நிலைமை, குர்ஆன் சுன்னாவை செயல்படுத்துவதிலே, குர்ஆன் சுன்னாவிற்கு மாற்றமாக நடப்பதில், மாற்றமாக நடக்காமல் இருப்பதிலே என் நிலைமை? ஏன் இந்த சோதனை?